அந்த காலகட்டத்தில் எல்லோருடைய பார்வையும் வரலாற்று ஆசிரியர்கள், மற்ற மொழியியலாளர்கள் அவர்களுடைய பாதையில் என்ன மாதிரியான விஷயங்களை கடந்து வந்திருக்கிறார்கள், இது போன்ற குறிப்புகள் முன்னே இருக்கிறதா என்ற கேள்வி இருந்தது. அப்படி பார்க்கும் பட்சத்தில் நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இது போன்ற ஒரு தொற்று வந்திருக்கிறது, அந்த தொற்றை எப்படி சரி செய்தார்கள் என்ற கருத்துக்களின் அடிப்படையில் இப்பொழுது நாம் அதை கடந்து வந்திருக்கிறோம். ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் வரலாற்றையும் மொழியையும் நாம் திரும்பி பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்படிப்பட்ட வரலாற்றுகளை எழுதுவதற்கு இலக்கிய ஆதாரங்களை தாண்டி நமக்கு தொல்லியல் ஆதாரங்கள் மிக முக்கியமான ஆதாரங்களாக அமைகின்றன. எனவே தொல்லியல் ஆதாரங்களை தேடும் நமது பணியை தொடர்ந்து செய்ய வேண்டும். அதில் கிடைக்கக்கூடிய ஆதாரங்களை மையமாக வைத்து ஒவ்வொரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் தமிழக வரலாற்றை மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் தமிழ்நாட்டு வரலாறும் தமிழர்களுடைய வரலாறும் வெளிக்கொணரப்படும் என்பது என்னுடைய கருத்து.